देश देख रहा है, एक अकेला कितनों को भारी पड़ रहा है, एक अकेला कितनों को भारी पड़ रहा है। अरे नारे बोलने के लिए भी, नारे बोलने के लिए भी उनको बदल करना पड़ता है। जो भी ये बोलता है घंटे भर से आवाज भी जवाब देना।
நாடு நல்லா இருக்க நாளும் நேரமும் தெரியாமல் உழைக்கும் தலைவா, உங்கள் பிறந்த நாள் தேசத்தின் வளர்ச்சி நாள். திரு we Ramesh advocate, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர், அண்ணா நகர் சட்டமன்ற பொறுப்பாளர்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய 75வது பிறந்தநாள். ஸோ அவருடைய பிறந்த நாளான இன்னைக்கு pesu tamizha pesu சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு அவரை பத்தி ஒரு ட்ரிபியூட் வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
ஸோ மோகனா, modi அவர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா 2014 அவர் வந்து பிரதமரா பதவி ஏற்றாரு.
ம்
அவர் பதவி ஏற்ற அந்த சமயத்துல பார்த்தோம்னா எக்கச்சக்கமான விமர்சனங்கள் ஒரு பக்கம் வைக்கப்பட்டுச்சு.
ம்
என்னன்னா, இவர் வந்து டீ வித்துக்கிட்டு இருந்தவர், இவர் எப்படி வந்து பிரதமர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் பயங்கரமான வரவேற்புகளும் இருந்தது. ஆனா இந்த விமர்சனம் வைக்கப்பட்டவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பதிலடியா தான் இப்ப இவருடைய செயல்பாடுகள் இந்த 11 வருஷமா இருந்துகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா சாமானிய மக்கள்ல இருந்து வந்த ஒருத்தரால தான் மக்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்க முடியும், அதுக்கேத்த மாதிரி செய்ய முடியும். நம்ம எல்லாருமே நம்புற ஒரு விஷயம் தானே. அந்த மாதிரி மக்களுக்கு பல நன்மைகளையும் நலத்திட்டங்களையும் செஞ்சு நம்ம இந்தியாவையும் இந்திய மக்களையும் காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுல அவர் செஞ்ச ரொம்ப சிறப்பான தரமான சம்பவங்கள் அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா 2015 கூட பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் கொண்டு வந்தாங்க.
ம்
2014 modi அவர்கள் பதவி ஏற்றதுமே அவர் சில ஒரு முக்கியமான விஷயங்களை விஷனா வச்சிருந்தாரு. அதுல ஒண்ணுதான் இது, அதாவது ஹவுசிங் ஃபார் ஆல், எல்லா மக்களுக்குமே வந்து வீடு இருக்கணும் அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே 2015 இதை அனௌன்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி நிதியும் ஒதுக்கி இருக்காரு. இதை வந்து ஒரு 2-3 கேட்டகரியா பிரிச்சிருக்காரு. Low income groups, middle income groups அப்படிங்கிற மாதிரி.
ம்
வருஷ சம்பளம் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அமௌண்ட்ல இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு அலோகேஷனும், இதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டா இருக்குன்னா அதுக்கேத்த மாதிரியான அலோகேஷன்ஸையும் பண்ணி இந்த ஆவாஸ் யோஜனா திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இது ரொம்ப பெருமளவுல வரவேற்கப்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷன் வந்து சக்சஸ் ஆனதுனால பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் 2.0 அப்டேட்டட் வெர்ஷனை கூட அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இப்போ பிப்ரவரி 2025 அப்படின்னா 3,34,00,000 வீடுகளை வந்து சாங்ஷன் பண்ணாங்க. அதுல வந்து 2 கோடி வீடுகள் கிட்ட வந்து ப்ராசஸ் பண்ணி முடிச்சேட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான திட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
இது மட்டும் கிடையாது, அவர் பதவி ஏற்ற அந்த வருஷத்திலேயே வந்து கொண்டு வந்த ஸ்வச் பாரத் திட்டமா இருக்கட்டுமே, டாய்லெட்ஸ்க்காக மெயினா வந்து இந்தியாவை கிளீனா வச்சுக்கணுன்றதுக்காக அது எந்த அளவுக்கு ஃபன்னா கூட பேசப்பட்டுச்சுன்னா, சும்மா எங்கேயாவது ஒரு குப்பையை போடுறோம் அப்படின்னா ஏய் ஸ்வச் பாரத் குப்பையை கீழே போடாது அப்படின்னு ஃபன்னா பேச ஆரம்பிச்சு எல்லா மக்களும் கடைபிடிக்க ஆரம்பிச்சாங்க.
ம்
இன்னொரு பக்கம் தண்ணீருக்காக ஜல்ஜீவன் திட்டம், எலக்ட்ரிசிட்டிக்காக சௌபாகிய திட்டம்னு எக்கச்சக்க விஷயங்களை மக்களுக்காக கொடுத்திருக்காரு.
நீ சொன்ன திட்டங்கள் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய திட்டங்களை அவர் கொண்டு வந்திருக்காரு. உதாரணத்துக்கு இந்த பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா. இந்த திட்டம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இப்போ பெரிய பெரிய பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு லோன் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய கொலாட்ரலை வச்சு லோன் வாங்கிடுவாங்க. இந்த சிறு மற்றும் நுண் தொழில் பண்றாங்க பாத்தியா, அவங்களுக்குலாம் லோன் எப்படி கிடைக்கும்?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
கிடைக்காதுல்ல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி சிறு மற்றும் நுண் தொழில் பண்றவங்களுக்காக லோன் வந்து நம்ம சாங்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால 10 லட்சம் வரைக்குமே லோன் கொடுக்குற ஒரு திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி முத்ரா யோஜனான்னு சொல்லி சொல்றாங்க. இந்த திட்டத்தினால இது வரைக்குமே 52 கோடி மக்கள் பலனடைஞ்சிருக்காங்க. இதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 68% விமன்ஸ். இதுலயும் என்ன குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 50% இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி தரப்புல இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த லோன் திட்டம் மூலமா பலனடைஞ்சிருக்காங்க. இந்த திட்டம் வந்து 2015ல கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன்ல, அப்போ இருந்து 2021 இந்த காலகட்டங்கள் வரைக்குமே 32.4 லட்சம் கோடி லோன்ஸ் வந்து சாங்ஷன் ஆயிருக்கு.
ம்.
பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டம் பார்த்தோம் இல்லையா, அதுவே வந்து சூப்பரான திட்டம்.
ம்.
ஏன்னா ஏழை எளிய மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாது, சிறு நுண் தொழில்களுக்காக லோனுக்காக அலையக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி 2014 பிரதமர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேமே ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. அதுதான் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இந்த திட்டத்துக்கு கீழே என்ன அப்படின்னா, இப்போ நார்மலா இருக்கக்கூடிய மக்களுக்கு அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஏழை எளிய மக்கள் எல்லாருக்குமே பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பா இருக்கணும். ஒரு வீட்ல ஒருத்தருக்காவது பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுவும் இலவசமா ஜீரோ அக்கௌண்ட்ல இருந்து நீங்க ஜீரோ அக்கௌண்ட்டாவும் பயன்படுத்திக்கலாம். மினிமம் பேலன்ஸ் 10,000 வச்சிருந்தாலும் ஓகே தான் அப்படின்ற மாதிரி ஒரு அக்கௌண்ட். இந்த திட்டம் ஆரம்பிச்சதுல இருந்து, அதாவது 2014ல இருந்து 2024 வரைக்குமே 2 லட்சம் கோடி டெபாசிட் நடந்திருக்கு.
இதே மாதிரி இன்னும் 2 சிறப்பான சம்பவங்கள் சொல்லணும்னு வச்சுக்கோயேன்.
ம்
2017ல இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்ததுதான். கொண்டு வந்த டைம்லலாம் வந்து எதிர்கட்சிகள் சார்பில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் பண்ணாங்க, கொண்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா modi அவர்களுடைய விஷன் என்னவா இருந்துச்சு? ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் வேற வேற டாக்ஸ் இல்லாம மக்கள் இதுல பாதிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியா முழுக்க ஒரே டாக்ஸ் ரேட்டை தான் கொண்டு வந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரொம்ப அத்தியாவசிய பொருட்களான பாலுக்கெல்லாம் 0% டாக்ஸ்ல இருந்து காஸ்ட்லியான பொருட்களான காரு, டொபாக்கோ இதுக்கெல்லாம் 28% டாக்ஸ் வரைக்கும் போட்டாங்க.
ம்
இப்ப சமீபத்துல கூட இந்த ஜிஎஸ்டில மாற்றங்கள்லாம் பண்ணி மக்கள் பெருமளவுல வரவேற்றிருக்காங்க இல்லையா? சோ இந்த ஜிஎஸ்டியை பொறுத்தளவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2000 காலங்கள்ல இருந்தே இதை கொண்டு வரணுன்றதுக்கான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. ஆனா modi அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. 2016ல பில் பாஸ் பண்ணாங்க ஸ்டேட்ஸ் எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கவுன்சில் வழியா. 2017ல இந்த ஜிஎஸ்டியை அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்னு நீயும் மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னா 2019ல கோவிட்னு ஒண்ணு வந்துச்சே, ஞாபகம் இருக்கா?
ம் இருக்கு இருக்கு, மறக்க முடியுமா?
ஆமா. சோ இந்த கோவிட்னால உலக நாடுகளே அதிர்ந்து போயிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கொரோனா காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட 100 கண்ட்ரீஸுக்கு நம்ம இந்தியா சார்பா ஃப்ரீ வேக்சின்ஸை நம்ம கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம நம்ம இந்திய மக்களுக்காகவே 200 கோடி வேக்சின்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த 100 கோடி வேக்சின்ஸை மற்ற நாடுகளுக்கு ஃப்ரீயா கொடுத்தது அப்படிங்கிறது எங்க ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா, இப்பவுமே இந்தியா கூட பல கண்ட்ரீஸ் இவ்வளோ ஃப்ரெண்ட்லியாவும் மரியாதையாவும் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்தியாவினுடைய தரத்தையும் modi அவர்களுடைய தரத்தையும் ரொம்பவே உயர்த்தி காட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். சமீபத்துல modi அவர்கள் நிறைய சுற்றுப்பயணம் எல்லாம் மேற்கொண்டார் இல்லையா? அப்போ வந்து அவர் பப்புவா நியூகினியா அந்த நாட்டுக்கு போயிருந்தப்ப கூட அந்த நாட்டினுடைய அதிபர் காலில் விழுந்தெல்லாம் வணங்கி வரவேற்றாரு.
ம்
சோ அதுக்கான காரணமும் அந்த நாட்டை இந்த கொரோனா டைம்ல சுத்தி இருந்த நாடுகள் எல்லாம் கைவிட்டுச்சு, அமெரிக்காவையும் சேர்த்து.
ம்
அப்போ கூட இந்தியா கை கொடுத்து இல்ல நாங்க வந்து உங்களுக்கு ஃப்ரீ வேக்சின்ஸ் தரோம் அப்படின்னு சொல்லி காப்பாத்துனாங்க. அது வந்து ஒரு முக்கியமான ரீசனா பார்க்கப்படுது.
இப்ப நீ சொன்னதுல இருந்து என்ன தோணுது அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் நம்ம நாட்டு மக்களை மட்டும் இல்ல, பிற நாட்டு மக்களையும் பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாரு. அதே மாதிரி சமூக நலத்துக்காகவும் பெண்கள் மேம்பாட்டுக்காகவும் எல்பிஜி கனெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டம் பேர் என்னன்னா உஜ்வாலா யோஜனான்னு சொல்லுவாங்க. இது 2016 காலகட்டங்கள்ல அவர் அறிமுகப்படுத்துறாரு. இதுலயும் சொல்ல போனா இந்த 2019 காலகட்டங்கள்ல 24% அது ரைஸ் ஆயிருக்கு எல்பிஜி கனெக்ஷன்ஸ் அப்படின்றது. இப்போ நம்ம எல்பிஜி கனெக்ஷன் கொடுக்க போறோம், முதல் முதல்ல வாங்க போறோம் அப்படின்னா முதல் எல்பிஜி இணைப்புக்கு வந்து 1600 ரூபா மானியமா கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்த டிஜிட்டல் மெத்தட் அப்படின்றதும் யூபிஐ மெத்தட் அப்படின்றதும் உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
2015 காலகட்டங்கள்ல இந்த டிஜிட்டல் அப்படின்ற ஒரு மெத்தடை கொண்டு வந்தாரு. இந்தியா வந்து டிஜிட்டலைசேஷன் ஆக்கணும், எல்லாருமே வந்து பண பரிவர்த்தனையை மொபைல் மூலமா நடத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக 2015ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கப்புறமா 2016ல யூபிஐ மெத்தட் அப்படின்றது அறிமுகமாகுது. அறிமுகமான உடனேயுமே நிறைய விமர்சனங்கள், இதை எப்படி பயன்படுத்த முடியும், ஏழை எளிய மக்கள் வந்து எப்படி பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்தது. ஏன்னா வந்து கையில காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்தோம் எல்லா பொருட்களையுமே, போன்ல எப்படிடா கனெக்ட் கொடுக்கறது, நெட் இருந்தா தானே அதையுமே நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண முடியும், நீங்க ஏன் இந்த மாதிரி திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வந்தது. உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா. நான் வந்து இத எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, இத ஒரு தொலைநோக்கு பார்வையாவே பார்க்கிறேன்னு வச்சுக்கோயேன். யுபிஐ பரிவர்த்தனைன்னு சொன்னப்ப நீ சொன்ன மாதிரி மக்கள் எப்படி பயன்படுத்துவாங்க, ஸ்மார்ட் போன்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ண தெரியும் நிறைய பேருக்குன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஸ்மார்ட் போன் இல்லாத ஆட்களே கிடையாது. எல்லாருமே அவங்க கையில வந்து ஸ்மார்ட் போன் வச்சிருக்காங்க. பேசிக்கான இந்த டிரான்சாக்ஷன் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. சோ இதை வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையா ஃபியூச்சர்ல மக்கள் ஸ்மார்ட் போனுக்கு மாற போறாங்க.
ம்
சோ இப்பத்துல இருந்து யூபிஐ கொண்டு வந்தாதான் அவங்க பழகிறதுக்கும் ஈஸியா இருக்கும்னு சொல்லி கொண்டு வந்த திட்டமா தான் பாக்குறேன். எனக்கெல்லாம் இது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டா இருக்கு அப்படின்னா, நான் எங்கேயாவது போறேன்னா பர்ஸ் எல்லாம் தேவையே இல்லை, போனை எடுத்துட்டு போனா போதும், அதுலயே நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா, அதே மாதிரி தான் இந்தியாவை டிஜிட்டலா ஊக்குவிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த யூபிஐ மெத்தட் அப்படின்றது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு இப்போ வளர்ந்துருக்கு அப்படின்னா, இந்த ஃபினான்ஷியல் இயர் 2024லேருந்து 25 எடுத்துக்குவோமே, அந்த இயர்ல மட்டுமே 173.6 பில்லியன் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அதாவது 22 லட்சம் கோடி வேல்யூ மதிப்பிலான அந்த பண பரிவர்த்தனை வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
இப்போ இந்த அளவுக்கு திட்டங்கள் கொண்டு வந்ததா இருக்கட்டும், நம்ம இந்தியாவை வளர்ச்சி பாதையில கொண்டு போனதா இருக்கட்டும், இதெல்லாம் எங்க ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா இந்தியா தான் இருக்கிறதுலே 4th largest economic கண்ட்ரியா இருக்கு. அந்த பெருமை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த 10 வருஷத்துல நடந்த இவ்வளவு பெரிய மாற்றங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த தரமான விஷயங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கப்போ இன்னொன்னு தரமான சம்பவங்களை நம்ம பார்க்கணும் இல்லையா?
ம்.
இந்தியாவோட மானத்தை காப்பாத்துறதுக்காகவும் இந்தியாவினுடைய தரத்தை எங்கேயும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்றதுக்காகவும் நடந்த ஒரு சில முக்கியமான விஷயங்கள் தான். அதுல முதலாவதா சொல்லணும் அப்படின்னா இந்த ரெட் காரிடார், மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் அதிகமா இருக்கிறது, அவங்கள நக்சலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவை பொறுத்த அளவுல ஜார்க்கண்ட், பீகார், ஒடிசா, ஒரு சில இடங்கள் மத்திய பிரதேஷ், தெலுங்கானா, ஆந்திரா இந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மொத்தமா இந்த பார்ட் ஆந்திராவில இருந்து ஜார்க்கண்ட் வரைக்கும் மாவோயிஸ்டுகள் நடமாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப பெரும் அளவுல இருந்திருக்கு. நீ நம்ப மாட்ட, 150 டிஸ்ட்ரிக்ட்ல இவங்களுடைய நடமாட்டம் இருந்திருக்கு. இந்த மாவோயிஸ்டுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க பண்ணக்கூடிய வேலை என்ன? அங்க இருக்கக்கூடிய மக்களை துன்புறுத்துறதா இருக்கட்டும், பிசினஸ் மேன்ஸை கடத்தி வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட மிரட்டி பணம் பறிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணாங்க. ஆனா இந்தியாவுக்குள்ளேயே அவங்களுக்கு சப்போர்ட்டா நிறைய பேர் இந்த புத்தகம் எல்லாம் எழுதுனாங்க. அதை இந்தியா சார்பில் பேனும் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன். இந்த மாவோயிஸ்டுகள் அழிப்பு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்தாங்க. எந்த அளவுக்கு இது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னா இந்த ரெட் காரிடார் முக்காவாசி அழிக்கப்பட்டுச்சு. 150 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து 18 டிஸ்ட்ரிக்டா மாறுச்சு. அதாவது 18 டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் அங்கங்க ஒரு சில இடங்கள்ல இந்த மாவோயிஸ்ட் ஊடுருவல் இருக்கு அப்படின்னு.
ம்.
சமீபத்துல கூட அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா 2026 மார்ச் 31க்குள்ள மாவோயிஸ்டுகளே இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம், மொத்தமா எராடிகேட் பண்ணுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
இன்னொரு தரமான சம்பவம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே கேள்விப்பட்ட ஒரு பேர் தான் இந்த உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது. 2016 செப்டம்பர் 18ஆம் தேதி ஒரு மோசமான நிகழ்வு நடக்குது. என்ன அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த உரி அப்படிங்கிறது. அங்க நம்மளுடைய இந்தியன் ஆர்மியை சேர்ந்த வீரர்கள் எல்லாரும் இருந்திருக்காங்க.
ம்.
அப்போ 4 தீவிரவாதிகள் நம்ம இந்திய ஆர்மியை சேர்ந்தவங்க மாதிரியே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்து அங்க இருக்கிறவங்க மேல கண்மூடித்தனமான தாக்குதல் நடத்தி இருக்காங்க. ஒரு 19 இந்திய ராணுவ வீரர்கள் உயிரிழந்து போயிருக்காங்க, நிறைய பேர் காயமும் அடைஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டது யாரு அப்படின்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்ஷ் இ முகமது அமைப்பினர் தான். நாடு முழுக்க இந்த உரி அட்டாக் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. ஏன்னா நம்ம லைன் ஆஃப் கண்ட்ரோலையே தாண்டி வந்து எப்படி இந்தியன் ஆர்மியை இவ்வளவு தூரம் தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த 4 தீவிரவாதிகளையும் சுட்டு கொன்னுட்டாங்க தான்.
ம்.
இருந்தாலும் இந்த தாக்குதல் நடந்த ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே உரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஒரு பெரிய பதிலடியை இந்தியா வந்து எடுக்கணும்னு முன்னெடுக்கிறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம லைன் ஆஃப் கண்ட்ரோலை தாண்டி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதாவது POKவையும் தாண்டி உள்ள போய் ஒரு 6 தீவிரவாத முகாம்களை துல்லியமா தாக்கி மொத்தமா அழிக்கிறாங்க. இது வந்து பெருமளவுல பேசப்பட்டுச்சு.
ம்.
ஏன்னா ஒரு தாக்குதல் நடந்து உடனடி பதில் தாக்குதலா இது பார்க்கப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோயேன்.
பிரதமராகி முதல் 5 வருடங்கள்லயே இவ்வளவு பெரிய சிறப்பான சம்பவம் கொடுத்திருக்காருல்ல.
ம்
அடுத்து நம்ம ஆட்சிக்கு வந்தாச்சு 2019ல. இதே மாதிரி ஒரு சிறப்பான சம்பவம் கொடுக்க வேணாமா? அவருடைய கோர் அஜெண்டாவா என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த ஆர்டிகல் 370 அப்படின்றத நீக்கணும் அப்படின்றதான் ஒரு கோர் அஜெண்டாவா இருந்துச்சு.
ம்
ஸோ ஆட்சிக்கு வந்த உடனேயுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆர்டிகல் 370 நீக்கிறதுக்காக எல்லா வேலையுமே பண்றாங்க. இந்த ஆர்டிகல் 370 நீக்குனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு முன்னாடி ஆர்டிகல் 370 அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல.
1949 ஜம்மு காஷ்மீருக்குன்னு ஒரு தனி அரசியலமைப்பு இருந்துச்சு, அவங்களுக்குன்னு ஒரு தனி கொடி இருந்துச்சு. இதுல மத்திய அரசோடைய ஒரு சில கோரிக்கைகள் மட்டும் அங்க உள்ள இருக்கும். உதாரணத்துக்கு இந்த பாதுகாப்பா இருக்கட்டும், இந்த தகவல் தொடர்பு கொடுக்குறாங்க இல்லையா அதுவா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து மத்திய அரசு தரப்புல இருந்து இருந்துச்சு. மற்றபடி இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய பிற சட்டங்கள் எதுவுமே ஜம்மு காஷ்மீர்ல செல்லாது அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இது எப்போனா 1950 காலகட்டங்கள்ல இருந்து 2019 காலகட்டங்கள் வரைக்கும். இதுக்கு நடுவுல ஒரு இன்சிடென்ட்டும் நடந்துச்சு. இந்த ஜம்மு காஷ்மீர் அப்படின்றது எங்களுக்கான ஒரு தனித்துவமான ஒரு இடம் அப்படின்றத உறுதிப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக 1954 இந்த காலகட்டத்துல பிரிவு 35A அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க.
ம்.
இந்த 35A அப்படின்னா என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் முன்னுரிமை, உரிமை அதிகமா இருக்கும். இது ரெண்டையுமே எப்படியாவது உடைக்கணும், ஆர்டிகல் 370 நீக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் 2019 ஆர்டிகல் 370 நீக்கினாங்க. இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாரு, நிறைய பிரதமர்கள் வந்து இந்தியால மாறிட்டே இருந்திருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆர்டிகல் 370 மேல கையே வைக்க முடியாது. போல்டா இருக்கக்கூடிய பிரதமர்கள்ல ஒருவரான இந்திரா காந்தி அவர்கள் கூட இந்த ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்ற ஒரு விஷயத்த பயங்கர போல்டா பண்ணி முடிச்சாங்க. ஆனா அவங்களுமே இந்த ஆர்டிகல் 370 மேல கை வைக்கிறதுக்கு பயப்படதான் செஞ்சாங்க. ஆனா நம்ம பிரதமர் ஐயா என்ன பண்ணாரு தெரியுமா? ஆர்டிகல் 370 அப்படின்றத நான் வந்து நீக்க காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2019 ரொம்ப வெகு சிறப்பா ஒரு சம்பவம் மாதிரி நீக்கி காமிச்சிட்டாரு.
ஆமா. சோ இது எப்படி இம்பாக்ட் ஆச்சு அப்படின்றது எனக்கு இப்ப வரைக்குமே ஞாபகம் இருக்கு. இந்த ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணதுக்கு அப்புறமா காஷ்மீர் வந்து ரொம்ப அழகான ஒரு மாநிலமா மாறிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா டூரிசம் வந்து அதிகரிக்கிறதா இருக்கட்டும், லட்சக்கணக்கான மக்கள் வந்து விசிட் பண்றாங்க. அதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் அதிகமாச்சு. இதுக்கு முன்னாடி, அதாவது நீ சொல்ற மாதிரி ஆர்டிகல் 370 இருந்த டைம்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய அந்த தீவிரவாத ஊடுருவல் இருக்கு. காஷ்மீரையும் ஜம்முவையும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு இடமாவே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேரை கேட்டாலே மக்கள் பயப்படுற அளவுக்கு ஒரு பில்டப் கொடுத்து அப்படியெல்லாம் வச்சிருந்தாங்க அப்படின்றது எனக்கு இப்ப வரைக்குமே ஞாபகம் இருக்கு.
இந்த ஆர்டிகல் 370 நீக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு, ஒரு அட்டாக் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய புல்வாமா மாவட்டத்துல ஒரு அட்டாக் நடந்திருக்கு. இந்த அட்டாக்கை வந்து ரொம்ப மோசமான கோழைத்தனமான அந்த தற்கொலை தாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, புல்வாமா மாவட்டத்துல CRPF ராணுவ வீரர்கள் வந்து ஒரு 40 பேர் வேன்ல பயணம் பண்ணிட்டு போயிருக்காங்க. பின்னாடியே வந்து ஒரு கார் வந்திருக்கு. அந்த கார்ல 300 கிலோவுக்கும் மேற்பட்ட வெடிப்பொருட்கள் இருந்திருக்கு. அந்த காரை இயக்கிட்டு வந்தவர் யாரு அப்படின்னா ஆதில் அகமது அப்படின்ற ஒரு நபர் தான் இயக்கிட்டு வந்திருக்காரு. 22 வயசு அவருக்கு.
ம்.
கரெக்டா அந்த வேன் வர்றப்போ காரை வச்சு இடிச்சிருக்கான். அந்த இடத்துலயே 40 ராணுவ வீரர்களும் உயிரிழந்திருக்காங்க. இந்த அட்டாக்கு பொறுப்பேற்றது யாரு அப்படின்னா ஜெய்ஷ் முகமது அமைப்பை சேர்ந்தவங்க தான் பொறுப்பேற்றிருக்காங்க. இந்த புல்வாமா அட்டாக் நடந்தது எப்ப அப்படின்னா 2019 பிப்ரவரி 14 நடந்திருக்கு. ஸோ நடந்த அடுத்த ஒரு 10 நாள்லயே பிப்ரவரி 26 பதில் தாக்குதலை இந்தியா கொடுத்திருக்காங்க. பால்கோட் வான்வழி தாக்குதல். அதாவது 1971க்கு அப்புறமா இந்தியா வான்வெளி தாக்குதலை இப்பதான் முதல் முறையா கையில எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து அதுக்கப்புறமா தான் இந்தியன் கவர்மெண்ட் வந்து இந்த ஆர்டிகல் 370 அப்ரகேட் பண்ணாங்க இல்லையா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் காஷ்மீர் அப்படிங்கிறது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடமா மாறிச்சு, டூரிசம் அதிகரிச்சது, மக்கள் எல்லாரும் ரொம்ப நிம்மதியா இருந்தாங்க.
ம்.
உண்மையா சொல்லணும் அப்படின்னா பிரதமர் modi அவர்கள் இந்திய மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையவே கொடுத்தாரு. அதாவது ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது ஒரு அழகான இடம், நீங்க தைரியமா போய் பாருங்க, உங்களை பாதுகாக்கிறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அது உருகுலைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நடந்த ஒரு மோசமான சம்பவம் இப்ப சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த பெஹல்காம் தாக்குதல் தான். டூரிஸ்டா போயிருந்த ஒரு 26 பேர்கிட்ட போயிட்டு நீங்க ஹிந்து தானே அப்படின்னு கேட்டு அவங்க ஹிந்து தான் சொன்னதுக்கு அப்புறமா அவங்கள சுட்டு கொண்டிருக்காங்க. இந்தியாவுல இது ஒரு பெரிய மோசமான அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல கூட நம்ம இந்தியாவை சேர்ந்த மக்கள் இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாம ஒரு சில அந்த விஷ கிருமிகள் அதுலயுமே modi அவர்களை குறை சொல்லிக்கிட்டு அவர் வந்து இப்படிதான் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஆனா எதையுமே காதுல வாங்கிக்காம என்னுடைய நாட்டு மக்களை நீ கொன்றிருக்க, அதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக அவர் கையில எடுத்த ஒரு பெரிய ஆயுதம் தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது.
ம்.
இந்த ஆபரேஷன் சிந்தூர்லயும் பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தானுக்குள்ள போய் பாகிஸ்தானுடைய ராணுவ தளவாடங்களா இருக்கட்டும், தீவிரவாத அமைப்புகள் இயங்கிக்கிட்டு இருந்த இடமா இருக்கட்டும், எல்லாத்து மேலையும் ரொம்ப துல்லியமான மிசைல் அட்டாக், அதாவது கண்மூடித்தனமா நான் அட்டாக் பண்ணுவேன், யார் இறந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம தன்னுடைய மொத்த ராணுவ பலத்தையும் காட்டி துல்லியமான தாக்குதல் நடத்தி அங்க இருந்த நிறைய தீவிரவாதிகளை கொன்னாங்க. இவ்வளவு ஏன் நீ சொன்ன இல்லையா அந்த புல்வாமா அட்டாக், இந்த அட்டாக் டைம்ல பார்த்தோம் அப்படின்னா இந்தியா வந்து பாகிஸ்தானை குற்றம் சாட்டுச்சு, நீங்களும் தான் இதுல சம்மந்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னு.
ம்.
ஆனா பாகிஸ்தான் வந்து ஒத்துக்கவே இல்லை, மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க.
ம்.
இந்த பெஹல்கம் தாக்குதல் நடந்தப்போ பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒருத்தர் இன்டைரக்டா என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்க வந்து சில தந்திரமான செயல்களை இதுக்கு முன்னாடியே செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டா சொன்னாரு.
ம்.
அவர் குறிப்பிட்டது என்னமோ இந்த புல்வாமா தாக்குதல் தான். ஆனா உண்மையாலுமே இந்த புல்வாமா தாக்குதல்ன்றது தந்திரமான தாக்குதல் கிடையாது, மிகவும் கோழைத்தனமான தற்கொலை தாக்குதல் தான். அதுக்குமே இது ஒரு பதிலடியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் எல்லாருமே கருதுனாங்க. சோ இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பல நாடுகளுமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு.
ம்.
இந்தியாக்குள்ளேயே நிறைய விஷக்கிருமிகள் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பாவம் பாகிஸ்தான் மக்களை போய் கொல்றீங்க, அப்பாவி மக்களை போய் இப்படி கஷ்டப்படுத்துறீங்களேன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையா சொல்லணும் அப்படின்னா இந்திய ராணுவத்தினுடைய பலத்தை மொத்தமா உலகத்துக்கே காட்டின ஒரு பெருமை அப்படிங்கிறது பிரதமர் modi அவர்களுக்கும் மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள், அஜித் தோவல் அவர்களுக்கும் சேரும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
இப்போ நம்ம தேசத்துக்காகவும் நம்ம மக்களுக்காகவும் பிரதமர் modi அவர்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள் பண்றாரு. ஆனா நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, 2008 காலகட்டத்துல காங்கிரஸ் ஆட்சி இருந்தது. அப்பவும் இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா ஒரு சம்பவம் சொல்ல போனோம் அப்படின்னா மும்பை அட்டாக்னு சொல்லி சொல்லலாம்.
இன்னுமே மறக்க முடியாத ஒரு சம்பவம் தான் அது.
மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். தாஜ் ஹோட்டல்ல அவ்வளோ பயங்கரமான தாக்குதல் ஏற்படுது. அதுல கிட்டத்தட்ட 141 இந்தியர்கள் வந்து மரணமாறாங்க.
25 வெளிநாட்டு நபர்கள் மரணமாறாங்க, 9 போலீஸ் வந்து மரணமாறாங்க. இந்த தாக்குதலை பண்றது 2008 காலகட்டங்கள்ல நவம்பர் மாசம் 26ஆம் தேதியிலிருந்து 29 தேதி வரைக்கும் 4 நாள் கடுமையா நடக்குது. ஸோ இதை பத்தி காங்கிரஸ் தலைமையில இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் அவர்கள் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னு தெரியுமா? நான் வந்து பதிலடி கொடுக்காம பதில் தாக்குதல் கொடுக்காம இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமான ஒரு பதிலை சொல்லியிருந்தாரு. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, 141 இந்தியர்கள், 25 வெளிநாட்டு நபர்கள், 9 போலீஸ், எத்தனை உயிர் மொத்தம் 175 உயிர் போயிருக்கு. ஸோ இது எதுக்குமே ஆக்ஷன் எடுக்காம என்னுடைய பெருமையா கருதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு ரொம்ப சாதாரணமா.
ஆமா, இதை எல்லாத்தையும் பாக்குறப்போ உண்மையா சொல்லணும் அப்படின்னா பிரதமர் modi அவர்கள் எடுத்திருக்க ஆக்ஷன்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே நீ சொன்ன மாதிரி இந்தியாவையும் இந்திய மக்களையும் பாதுகாக்கிற வகையில தான் இருந்திருக்கு. கடைசியா இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு கூட நிறைய எதிர்ப்புகள் வந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எவ்வளவோ எதிர்ப்புகள் வரட்டும், இந்தியாவுக்குள்ள இருந்தே அவரை வந்து கொச்சையா பேசுறவங்க நிறைய பேர் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. ஆனா எதுக்குமே அவர் செவி சாய்க்காம நீங்க என்னமோ பேசிட்டு போங்க, நான் என் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்திய மக்களுக்கு செய்யறதா இருக்கட்டும், வெளிநாடுகளோட ஒரு நல்ல நட்புறவை மேற்கொள்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி இந்தியாவினுடைய நிலையை இன்னும் மேல மேல கொண்டுட்டு போய்கிட்டே இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கே அவருடைய பிறந்தநாள் அப்படிங்கிறப்போ உண்மையாலுமே மகிழ்ச்சியா இருக்கு. நாங்க எங்க சார்பாகவும் பிரதமர் modi அவர்களுக்கு எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.